அரச மரங்கள் நிறைந்திருந்த பகுதி எங்கள் அரசலூர். காலப்போக்கில் மருவி வந்த பெயர்தான் இன்றிருக்கும் அரசூர். இயற்கையை வழிபட்ட தமிழ்ச் சமூகம் தான் வாழ்ந்த இடத்தை திசைகள் கொண்டு பிரித்தது. அதற்கு அடையாளமாய் எங்கள் அரசூர் கிழக்கு அரசூர், நடு அரசூர், மேற்கு அரசூர் என மூன்று பகுதிகளாக உள்ளது. கோவை மாவட்டத்தில் எங்கு வசிப்பவராக இருந்தாலும் அரசூர் என்றால் நினைவுக்கு வரும் அடையாளங்கள் மாரியம்மன் திருக்கோயில், பரமசிவன் திருக்கோவில் மற்றும் அரசூர் வளர்ச்சிக்கு அடிப்படை காரணமாக விளங்கும் அரசூர் அரசு பள்ளிகளே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் இறுதியில் உலகமயமாக்கலின் துவக்கத்தில் அரசூரின் வரலாற்றில் மிக மிக முக்கிய நிகழ்வொன்று நடந்தது. ஆம், அதுதான் அரசூரின் துணை மின் நிலையம். இதன் வருகைக்கு பின் அரசூர் அடைந்த வளர்ச்சி அளப்பரியது. எண்ணற்ற தொழில் நிறுவனங்கள் அரசூரை நோக்கி படையெடுக்க இன்று கோவையின் முக்கிய தொழில் மையங்களில் ஒன்று அரசூர். தமிழ்நாட்டில் குறுக்கும் நெடுக்குமாக கிட்டத்தட்ட அனைத்து மாவட்ட மக்களும் தொழில் வாய்ப்புக்காக இடம்பெயர்ந்து வந்திருக்கும் பகுதி அரசூர். அவர்களின் கல்வி தேவையை முழுமையாக தந்திருப்பது அரசூரின் பள்ளிகளே. துவக்கப் பள்ளியில் ஐநூற்று ஐம்பதும் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி நூற்று ஐம்பதும் என ஆயிரத்தி எழுநூறு எதிர்கால தூண்களை தாங்கி நிற்கிறது எம் பள்ளிகள்.
வரலாறு தெரியாத, தெரிந்து கொள்ள விரும்பாத, தெரிந்து கொள்ள முயற்சிக்காத எந்த இனமும் வரலாறு படைக்க முடியாது. பதிவுகளின் அடிப்படையில் அரசூரின் கல்வி வரலாறு இந்திய ஒன்றியம் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருந்தபோதே தொடங்கியிருக்கிறது. முப்பத்தொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பது அன்று தொடங்கப்பட்டதுதான் அரசூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி. அதன் தொடர்ச்சியாக பத்தொன்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் உயர்நிலைப் பள்ளியாக தொடங்கப்பட்டு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு மேல்நிலைப் பள்ளியாக நிலை உயர்த்தப்பட்டு இன்று கம்பீரமாக தனது வைர விழாவை கொண்டாடுகிறது. வைர விழா காணும் நமது அரசூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தற்போது ஆயிரத்து நூற்று ஐம்பது மாணவர்கள் கல்வி பயின்று வருகிறார்கள். முப்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கல்வி பணியாற்றி வருகிறார்கள். பெற்றோர் ஆசிரியர் கழகமும் பள்ளி மேலாண்மை குழுவும் சிறப்பாக இயங்கி வருகிறது. கடந்த பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று முதன்மை கல்வி அலுவலர் தலைமையில் தொடங்கிய வைர விழா நிகழ்வுகளை அடுத்து பள்ளியின் வளர்ச்சியில் மூன்று தலைமுறைகளாக அக்கறை செலுத்தும் அரசூர் மண்ணின் மைந்தன் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் முனைவர் ஆ வே கோவிந்தராஜ் அவர்களை வைரவிழா குழு தலைவராக தேர்ந்தெடுத்து ஆற்றல் மிகுந்த தலைமை ஆசிரியர் திரு கண்ணன் மற்றும் ஆசிரியர்கள், மேலாண்மை குழுவினர், ஊராட்சி மன்றம் ஆகியோரின் ஈடுபாட்டோடு மிகச் சிறப்பாக நடந்து வருகிறது. வெறும் ஒரு நாள் கொண்டாட்டமாக வைரவிழா நிகழ்வுகள் நடந்து முடிந்துவிடக் கூடாதென முடிவு செய்யப்பட்டு பள்ளி நிர்வாகம் களமிறங்கியது. படையணிகளை பட்டை தீட்ட பாசறைகள் வேண்டுமென்ற அடிப்படையில் பாடத்திட்டங்களை தாண்டி பல்வேறு கட்ட பயிலரங்க நிகழ்வுகளையும் கலை இலக்கிய வடிவ நிகழ்வுகளையும் நடத்த திட்டமிட்டது பள்ளி நிர்வாகம். இந்திய சுதந்திர நாளில் வைரவிழா நிகழ்வுகளுக்காக ஒரு லட்சணையும், கலை நிகழ்வுகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளுக்காக தனியாக லட்சணைகளும் முன்னாள் தலைமையாசிரியர் மேலாண்மை குழு கல்வியாளர் திரு மகுடீஸ்வரன் அவர்கள் வெளியிட தலைமையாசிரியரும் பள்ளி ஆசிரியர் பெருமக்களும் முன்னிலை வகித்தனர். சுவர் இருந்தால்தானே சித்திரம். ஆம், முதலில் தொடங்கியது மருத்துவ அமர்வுகள். பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மருத்துவர் பெரியார் செல்வி ஏற்பாட்டில் கேஜி மருத்துவமனை மருத்துவர்கள் விவேகா பிரியதர்ஷினி மற்றும் மகேஸ்வரன் இருவரும் பங்கெடுத்து மாணவர்களுக்கு அறிவுரைகளை வழங்கினர். தயக்கமில்லாமல் மருத்துவர்களிடம் பல்வேறு சந்தேகங்களை கேட்டு தெளிந்தனர் மாணவர்கள்.
ஏன்னா உங்க வயசு குழந்தைங்க நிறைய பேருக்கு கேன்சர், ஓகே, என்னென்னமோ நோய் வருது.
திராவிட இயக்கங்களின் தெளிவான தொலைநோக்கால் எண்பது தொண்ணூறுகளின் தலைமுறைக்கு கல்வி எட்டியது. ஆனால் கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்கள் பள்ளி முடித்து அடுத்து என்ன படிக்கலாம், குறிப்பாக குடிமைப் பணிகள் குறித்த படிப்புகள் பற்றி கோவையின் மிக முக்கிய கல்வி ஆளுமை முனைவர் கனகராஜ் அவர்களது வகுப்பு மிகச் சிறப்பாக அமைந்தது. கல்வியியல் அமர்வாக இந்நிகழ்வை ஒருங்கிணைத்தவர் பள்ளியின் வளர்ச்சியில் என்றும் அக்கறை உள்ள முன்னாள் மாணவர் தன்ராஜ் அவர்கள்.
நீங்கள் வந்து இந்தியாவில் மெடிக்கல் சீட்ஸ் வந்து ஐம்பதாயிரம் சீட்டு தான் இருக்குது. பல லட்சம் மாணவர்கள் எழுதுகிறாங்க. இந்தியாவில் ஐஏஎஸ் போஸ்ட்டு ஒரு நாளைக்கு ஒரு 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 ஆண்டுக்கு நூற்றம்பது போஸ்ட் தான் இருக்குது. பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் பேர் எழுதுகிறாங்க.
கல்வி கிடைத்தால் மட்டும் போதுமா? இக்கல்வி நமக்கு கிடைக்க நம் தலைமுறைகள் சந்தித்த போராட்டங்கள் என்ன? கல்வி வரலாறு, சமூக நீதி, இடஒதுக்கீடு ஆகியவை குறித்து வரலாற்று ஆய்வுரையை நம் தமிழ்நாட்டின் தலைமகன் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளில் தந்தார் பொறியாளர் பன்னீர்செல்வம். நிகழ்வை ஒருங்கிணைத்தவர் வைரவிழா ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் மாணவர் ஆப்பா சிவா.
மனசுல நினைச்சு பாருங்க, நீங்க மிக பெரும் உயரத்தை தொடணும். யாருக்கு தெரியுமா? உங்க பதினேழு வயசு படிப்பினுடைய உயரம் அல்ல, ஆயிரம் வருஷமா படிக்காத உங்க தலைமுறையினுடைய உயரத்தை நீங்க தொடரும். ஆயிரம் வருஷம் உங்களுடைய தாத்தா பாட்டன் குப்பாட்டன் குப்பாட்டன் சொல்றமே, அவங்க எல்லாம் படிக்காத படிப்பை உங்க மூலம் படிச்சு உயர்ந்து காமிக்கணும்.
அக்கால கவிதையொன்று புத்தகங்களே எங்கள் குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள் என்று பாடியிருந்தது. அக்கவிஞன் என்று கவி பாடியிருந்தால் திறன்பேசிகளே எங்கள் குழந்தைகளின் திறனை திருடி விடாதீர்கள் என்று இருப்பான். ஆண்ட்ராய்டு வாழ் உலகில் சமூக ஊடகங்களை கையாளும் விதம் குறித்து எடுத்துரைத்தார் வைரவிழா குழு ஒருங்கிணைப்பாளர் பொறியாளர் ஆப்பா சிவா. இந்நிகழ்வை ஒருங்கிணைத்தவர்கள் அரசு பள்ளி வரலாற்றில் என் நிகழ்வாயினும் முந்தி நிற்கும் படையணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு மாணவர்கள் திரு தண்டபாணி அவர்களும் திருமதி அனிதா அவர்களும்.
மதிப்பெண்ணுக்காக, அறிவியலை மட்டுமில்லை, அனைத்தையுமே மதிப்பெண்ணுக்காக மட்டும் படிக்கிறோம். மதிப்பெண்காக மட்டும் படிப்பது கல்வி அல்ல, மதிப்பெண்ணையும் தாண்டி.
நம் திராவிட இயக்க தலைவர்கள் அனைவரும் இதழியல் துறை சார்ந்தவர்கள். அடுத்த தலைமுறை தங்கள் தலைவனை திரையில் தேட எத்தனித்துக் கொண்டிருக்கும் இக்காலகட்டத்தில் இதழியல் வாய்ப்புகள் குறித்து சுவைபட எடுத்துரைத்தார் இதழாளரும் கவிஞருமான மீனாட்சி சுந்தரம் அவர்கள். நிகழ்வுக்கு முன்னிலை வகுத்தவர் பள்ளியின் மீது தீராத அக்கறை கொண்ட ஊராட்சி மன்ற உறுப்பினர் ஆறுசாமி அவர்கள்.
நந்தினின்னு புதுசாக ஒரு கேரக்டரை உருவாக்கி நந்தினிக்கும் கரிகால சோழனுக்கும் ஆதித்த சோழனுக்கும் காதல் இருப்பதை போல அதன் காரணமாக அவன் கொலையுண்டதாக அப்படியே இந்த வரலாற்றை மறைத்து விட்டார் கல்கி அவர்.
வயசு இருபது ஆச்சு, வங்கியில் பாரம் பூர்த்தி செய்ய தெரியலையா அங்கலாய்க்கிறோம் இந்த தலைமுறை குறித்து. வங்கியியல் வரிகள் குறித்த விழிப்புணர்வு வகுப்படுத்தனர் வங்கி மேலாளர் ஜெயலட்சுமி அவர்களும் வரி ஆலோசகர் பரமசிவன் அவர்களும். நிகழ்வை ஒருங்கிணைத்தவர் வைரவிழா குழு ஒருங்கிணைப்பாளர் ஆப்பா சிவா.
ஸோ எல்லாரும் டேக்ஸ் கட்டுனா தான் நம்ம நாடு வந்து நல்ல வளர்ச்சி அடையும்.
அதுக்காக வந்து கொடுக்கறது நீங்க பேங்க்குக்கு போயிட்டு வாங்குறதா எஜுகேஷன் லோன். இந்த எஜுகேஷன் லோன்ல வந்து.
அறிவியலை வயிறுக்காக படிப்பது என்பதை மாற்றி அதை வாழ்க்கைக்காக படிக்க வேண்டும். அறிவியல் என்பது அறிவியல் அறிவாக இல்லாமல் அறிவியல் மனப்பான்மையாக வளர வேண்டும் என்ற அடிப்படையில் மாணவர்களுக்கு அறிவியல் திருவிழா பள்ளி தலைமை ஆசிரியர் திரு கண்ணன் அவர்கள் ஏற்பாட்டில் கோவை அஸ்ட்ரோ கிளப்பும் பேராசிரியர் சக்திவேல் மற்றும் திரு ரமேஷ், திரு ரமேசன் ஆகியோர் பங்கேற்று நடைபெற்றது. நிலவில் வடை சுட்ட பாட்டி மெல்ல மறைந்தார் இங்கே தொலைநோக்கி உதவியோடு. வைரவிழா நிகழ்வுகளை மக்களிடம் கொண்டு சேர்த்தல் மற்றும் போதை விழிப்புணர்வு ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு மினி மாரத்தான் போட்டி காந்தி பிறந்த நாளில் நடைபெற்றது. பிஎஸ்ஜி ஐடெக் வளாகத்தில் தொடங்கி பள்ளி வரை ஐந்து புள்ளி இரண்டு கிலோமீட்டர் தொலைவு நடைபெற்ற நிகழ்வில் எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். நிகழ்வை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மாணவர் செந்தில் அவர்களும் மற்றும் குழுவினரும் வனத்துக்குள் அரசூர் குழுவினரும் முன்னின்று சிறப்பாக நடத்தினர். பள்ளி மாணவர்களின் கலைப்படைப்புகள் அடங்கிய கலைத் திருவிழா தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறையால் தமிழ்நாடு முழுக்க நடைபெற்றது போலவே நம் பள்ளியிலும் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. மாவட்ட அளவில் பரிசுகளை பெற்றுள்ளார்கள் நம் மாணவர்கள். அதற்காக கடும் உழைப்பு செலுத்தியவர்கள் நமது பள்ளி ஆசிரியர்கள். கடந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி வைரவிழா ஆண்டின் விளையாட்டு நாள் நடைபெற்றது. பல்வேறு வடிவிலான போட்டிகளை பள்ளியின் ஆற்றல் மிகு உடற்கல்வி ஆசிரியர்களான திருமதி விஜயா அவர்களும் திரு சீனிவாசன் அவர்களும் ஒருங்கிணைத்து நடத்த ஏசியன் யூத் சாம்பியன்ஷிப்பில் வெண்கலப் பதக்கம் வென்ற செல்வி திவ்யஸ்ரீ மாணவர்களுக்கு ஊக்க உரை அளித்தார்.
நேஷனல்ஸ் வரைக்கும் போய் நீங்க மெடல் அடிக்கணும். உங்க ஸ்கூலுக்கு நீங்க பெருமை சேர்த்து தரணும்.
வைரவிழா நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே நிர்வாகத்தின் ஒரு இலக்கு என்பது ஐஎஸ்ஓ தரச்சான்றிதழ் பெறுவது. வைரவிழா குழு தலைவரின் சீரிய முன்னெடுப்பிலும் வைரவிழா குழு ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஆசிரியர், மேலாண்மை குழு ஆகியோரின் துணையோடும் பள்ளி ஆசிரியர்களின் ஈடுபாட்டுடனும் மூன்று கட்ட சோதனைகளில் வெற்றி பெற்று ஐஎஸ்ஓ தரச் சான்றிதழை பள்ளி பெற்றது. இதற்கு ஒத்துழைப்பு நல்கியவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு மாணவர்களும் கொங்கு இன்ஜினியர்ஸ் நிறுவனத்தினரும். இதோ இன்று வைரவிழா. ஆய்வக கட்டிடங்கள், திருவள்ளுவர் சிலை, நுழைவு வாயில், நினைவுத்தூண் திறப்பு என மிக பிரம்மாண்டமாக திராவிட மாடல் அரசின் மின்சாரம் மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு செந்தில் பாலாஜி அவர்கள் உள்ளிட்ட பல்வேறு ஆளுமைகளோடு மிக பிரம்மாண்டமாக நடக்க உள்ளது. அரசு பள்ளிகளுக்கும் சமூகத்திற்குமான இடைவெளியை குறைத்து அரசு பள்ளிகள் நமது சொத்து என்பதை அடிப்படையாக கொண்டு பள்ளி நமக்கு செய்ததை பள்ளிக்கு திருப்பிச் செய்யும் நல்வாய்ப்பை அனைவரும் பெற விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் எதிர்கால மாணவ சமுதாயத்தின் சமூக பார்வையையும் அறிவியல் பார்வையையும் அகலப்படுத்துவதுமே இவ்விழாவின் நோக்கம்.